வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகுள்ளதாம். திமுகவின் லீகல் லிங்க் முடிஞ்சு விட்டடும். அரசியல் சாணக்கியிடம் 3 மணி நேரம் பதற்றத்தோடு ஆலோசித்த விஜய். வாங்க வீடியோவை முன்வாக்கின்றான். அதாவது ஆளும் திமுக தரப்பு கரூர் வழக்கில் தீவிரமாக இருப்பதால் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் அவர்கள் பதற்றத்தோடு இருப்பதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் எல்லாம் தெரிவித்து வந்தது. அதாவது அரசியல் சாணக்கியர் ஒருவரை விஜய் நேரில் சந்தித்து ரகசியமாக பேச நேற்று ஆலோசனை எல்லாம் செய்துள்ளாராம். பல்வேறு முக்கியமான விஷயங்கள் எல்லாம் விஜய் அவரிடம் பேசியதாக கூறப்படுகிறதாம். அதாவது கரூர் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று தவெக வழக்கு தொடுத்துள்ளதாம். இதற்கு பின் சதி வேலை கண்டிப்பாக நடந்திருப்பதாகவும் தவெக தரப்பு தெரிவித்துள்ளது. கரூர் மாவட்டம் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் அதிகார வரம்பிற்கு வருவதால் நீதிபதிகள் எம் தண்டாயுதபாணி மற்றும் எம் ஜோதிராமன் அடங்கிய தசரா விடுமுறை கால அமர்வு இந்த வழக்கை கண்டிப்பாக விசாரிக்கும். தமிழக வெற்றி கழகம் வழக்கறிஞர் எஸ் அறிவழகன் அவர்கள் செப்டம்பர் 28, 2022 ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை உயர்நீதிபதி தண்டாயுதபாணி இல்லத்தில் விடுவித்த கோரிக்கையை தொடர்ந்து விசாரணை எல்லாம் நடக்கிறதா. அதாவது இறந்தவர்கள் உடல்களை அடையாளம் காணாமலேயே உடற்குழாய்வு செய்யப்பட்டதாக தமிழக அரசு மற்றும் காவல்துறை மீது வழக்கறிஞர்கள் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை எல்லாம் முன்வைத்தாராம். இந்த துயர சம்பவம் குறித்து தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்த நீதிபதி தண்டாயுதபாணி அவர்களும் இது ஒரு அதிர்ச்சியூட்டும் நிகழ்வாகத்தான் என குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி அதனைத் தொடர்ந்து நீதிபதி தண்டாபாணி நீதிபதி ஜோதிராமனும் கலந்துரையாடும் போது முறைப்படி மனுக்கள் எல்லாம் தாக்கல் செய்யப்பட்டதாம். அது மட்டுமின்றி எண் அளிக்கப்பட்டால் செப்டம்பர் 29, 2026 திங்கட்கிழமை என்று கூட பிற்பகல் வழக்கை விசாரிக்க ஒப்புக்கொண்டார். ஆனால் நேற்றோ வழக்கு விசாரணை நடக்கவில்லை. இதையடுத்து இன்று பிற்பகல் 2:30 மணிக்கு வழக்கு விசாரணை செய்யப்பட உள்ளதாக வாய்ப்பு உள்ளதாகும். அதாவது ஆளும் திமுக தரப்பும் கரூர் வழக்கில் தீவிரமாக இருப்பதால் தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் அவர்கள் பதற்றத்தோடு இருப்பதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் எல்லாம் தெரிவித்து வருகிறார்கள். ஏனென்றால் இந்த வழக்கு தான் விஜய்க்கு எதிராகவே திரும்ப அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறதா. ஏனென்றால் விஜய் தாமதமாக வந்தது, மற்ற மாவட்டங்களிலிருந்து கூட்டத்தை அழைத்து வந்ததும், கூட்டத்தில் இங்கும் அங்கும் தாவியது, ஆம்புலன்ஸ் வந்தபோது கூட விடாமல் பேசியது, ஜெனரேட்டரை அடை உடைத்த தொண்டர்கள் கண்டிக்காமல் போனது, மீட்பு பணிகளுக்கு கூட உதவாமல் போனது என்று விஜய் மீது பல்வேறு நிறைய தவறுகள் உள்ளது என்பதும் அவருக்கு எதிராகவே ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாம். அது மட்டுமின்றி இதை அடுத்துதான் விஜய் அரசியல் சாணக்கியிடம் தீவிரமாக ஆலோசனை செய்து வருகிறாராம். 3 மணி நேரம் நடந்த ஆலோசனையில் வழக்கு என்று வந்தால் கண்டிப்பாக திமுகவை தடுக்க முடியாது, திமுக IT wing தவெக கதவை முடித்து விடுமா, அதனால்தான் அவர்களை எல்லாம் என்னால் எதிர்க்க முடியாது, நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும் என்று டெல்லி உதவியை நீங்கள் தான் பெற்றுத்தர வேண்டும் என்று விஜய் அவர்கள் டீலிங் முடித்ததாக செய்திகளெல்லாம் வெளிவந்தது. அதை எதிர்கொள்ளும் வகையில் தான் ஆலோசனை தேவை. அதோடு சில சட்ட ரீதியான சட்ட போராட்டம் அதாவது சப்போர்ட் தேவை, அதற்கு நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று அந்த அரசியல் சாணக்கியர் ஆலோசகரிடம் விஜய் கேட்டு உள்ளாராம். விஜய் அதோடு நிலைமை கைமீறி சென்று விட்டது, பல விஷயங்களெல்லாம் நினைத்த மாதிரி இல்லை, பல உயிர்களெல்லாம் போய்விட்டது, இதற்கு நீங்கள் தான் அரசியல் ரீதியாக உதவி செய்ய வேண்டும் என்றும் அந்த நபரிடம் விஜய் கேட்டதாக அரசியல் வட்டாரங்கள்லாம் தகவல் எல்லாம் தெரிவித்த நிலையில்தான் இது கண்டிப்பாக பார்க்கப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.